सकनौ पुनन्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ஓம் சாந்தி சாந்தி. அண்ணா நமஸ்காரம்ங்கண்ணா.
நமஸ்காரம்.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா, என்ன தொழில் பண்ணுறீங்க?
என் பேர் கமல்நாதன். நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேங்க. நான் இந்த இது பை பேக் வியாபாரம் பண்ணுறேங்க. இந்த கட்டப்பை, தாம்பூல பை, அதெல்லாம் அந்த வியாபாரம் பண்ணுறேங்க. நான் இப்போ வந்து பாதயாத்திரை வந்து ஒரு 5 வருஷம் நான் வந்துட்டுருக்கேங்க பாதயாத்திரை. இப்போ இது ரதம் கூட வர்றது, இது 3வது வருஷம் வந்து ரதம் கூட வர்றது. அதுக்கு முன்னாடி நடந்து வந்துகிட்டே இருந்தோம். ஆமாம், இது வந்து நான் வந்து இது எனக்கு பாதயாத்திரை எப்படி வந்துச்சுன்னா, நான் மொதல் வந்து நம்ம மதுரைக்கு வருவாங்க எல்லாருமே வந்து ரதம் கொண்டு பாதயாத்திரை நடந்து வரும்போது நான் சாப்பாடு கொண்டு போய் அவங்களுக்கு கொடுப்பேன் அவங்களுக்கு. அதே மாதிரி அந்த மாதிரியாக தான் வந்து எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடச்சிது. எனக்கு வந்து ஒரு சூழ்நிலையில் வந்து நானும் வந்து பாதயாத்திரை நம்ம கலந்துக்குவோம் போய் அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு எண்ணம் வந்தது. அது மாதிரி வந்து அப்புறம் வந்து நானும் வந்து பாதயாத்திரையாக வந்தேன். இது வந்து நான் வந்து இது 5வது வருஷம் ஆகுது. இது வந்து ரதம் கூட 3 வருஷம் ஆகுதுங்க. அது மாதிரி இந்த பாதயாத்திரை நம்ம கூட நடந்து போகும்போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக கொண்டாட்டமாக நம்ம போகிறோம், நடந்து போகிறோம். நடந்து இவ்வளோ தூரம் நடந்து போகிறோமேன்றது அந்த ஒரு எண்ணம் நமக்கு தோணாது. நம்மளால் நடக்க முடியுமா முடியாதா அதெல்லாம் வந்து நம்ம வந்து யோசிக்க தேவையில்லை. அந்த வாட்டுக்கு வந்து நம்மளை வந்து ஆதியோகி அவங்களே வந்து கை கூட்டு நம்ம வந்து கையோடு கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பாங்க ஆதியோகி வந்து.
எத்தனை நாளாக வந்துட்டு இருக்கீங்க ரதத்தில்?
நான் வந்து இப்போ வந்து இது வந்து 2வது நாளாக வந்துட்டு இருக்கேங்க.
ஓ, வழியிலெல்லாம் எப்படி வாலண்டியர்ஸ் சப்போர்ட் எப்படி இருக்குது?
வாலண்டியர் சப்போர்ட் வந்து ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க. வாலண்டியர்ஸ் வந்து நமக்கு வந்து நம்ம தேவையான சாப்பாடு, அதாவது ஜூஸு, பழம் எல்லாமே வந்து அவங்க தர்றாங்க. முன்னாடியே வந்து பொதுமக்களும் தராங்க. இது வந்து வாலண்டியர்ஸ் தர்றாங்க. உணவு, மதியம் சாப்பாடு அவங்க வாலண்டியர்ஸ் கொடுத்துறாங்க. அதுபோக பொதுமக்களும் வந்து ரொம்ப ஆதரவு வந்து ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குப்பா ஆதரவு. நம்மளை பார்த்து உடனே கும்பிட்றாங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க. என்ன வேணும் உங்களுக்கு, சாப்பிட என்ன வேணும், குடிக்க என்ன வேணும், ஜூஸ் வேணுமா, டீ எல்லாமே அவங்க வாங்கி தர்றாங்க. அதெல்லாம் பார்க்க நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உற்சாகமாக இருக்குது. ஆனால் வந்து இது வந்து நம்ம இது வந்து நம்ம இது வந்து நம்ம வந்து கலந்துட்டா தான் நமக்கு இந்த அனுபவம் நம்ம உணர முடியும். ரொம்ப இது வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குண்ணா. ஆமாம்.
அம்மா நமஸ்காரங்கம்மா.
நமஸ்காரம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஆனந்த ஜோதி. நான் கன்னியாகுமரியிலேருந்து வரேன்.
எத்தனை நாள் ஆச்சுங்க? எத்தனை நாளாக அங்கேருந்து வந்துட்டு இருக்கிறீங்க?
மாதிரி இன்னைக்கு 19வது நாள்.
19ஆம் நாள் தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு இருக்கிறீங்க.
ம். கண்டினியூஸாக வந்துட்டுருக்கேன்.
நீங்கள் தனியாக வர்றீங்களா, உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க யாராவது வர்றாங்களா?
இல்லை, தனியாக தான் வந்திருக்கேன்.
ஓ, இங்கே இருக்கிறவங்களே குடும்பத்தில் ஒருத்தர்.
ஆமாம், கண்டிப்பாக அண்ணமாரு எல்லாருமே நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
சரி. ஆ, சரிங்க.
எல்லாருமே நல்லா இருக்கும்.
உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள், உணர்வு பூர்வமாக எப்படி இருக்குங்க?
உணர்வுக்கு வார்த்தைன்னு இல்லை, அது வேற மாதிரி இருக்குது. அதை வார்த்தையால் விவரிக்க முடியல.
ஓ
ரொம்ப சந்தோஷமாகவும் இதுவரைக்கும் இது போல அனுபவங்கள் நாங்கள் பார்த்ததில்ல வாழ்க்கையில். முட்டாள் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோமோ அப்படின்னு நினச்சிட்டு அப்பப்போ சமைக்கிறது, சாப்பிட்றது இது மாதிரியே பார்த்துட்டு
ஆதி அண்ணா வரலையே.
அப்போ அடிக்கடி யோசனையாகவே இருக்கும், ஏன் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. யாருமே இல்லாத நேரத்தில் தனிமையில் ரொம்ப ஃபீல் பண்ணி நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைமாக சத்குரு கிளாஸ் கிடச்சிது. அதை பண்ண அப்புறம் எனக்கு ரொம்ப ரிலீஃபாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே பாத யாத்திரைக்கு போனாங்க. எனக்கு பாத யாத்திரை போகணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு. அப்போ அண்ணன்மாரு கூடால போக முடியாது, லேடிஸ் போக முடியாதுன்னு சொன்னாங்க. திருப்பி ரதம் வந்தோடனே லேடிஸ் அலவுடு. அப்போ ரதத்தை சேஃப்டியாக விடுறதுக்கு எப்படியும் மண்டபம் ஏதாவது பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு, அதை லேடிஸ் போனாலும் பக்காவாக இந்த இருக்கும்னு சொல்லி பக்காவாக பிளான் பண்ணி அப்படி பண்ணாங்க. இது 3வது வருஷம் நான் வர்றேன்.
ஓ
எனக்கு நல்லா இருக்குது, இன்னும் வரணும், எனக்கு உடம்புல வலு இருக்கிறது வரைக்கும் வரணும்னு ஒரு ஆசை.
ம்.
நம்ம 21 நாள் யாத்திரா பண்ணுறோம். அது அந்த வருஷம் ஃபுல்லாக எனர்ஜியாக அப்படி ஒரு ஹாப்பியாக இருக்கும். நம்ம எதையும் சாதிக்கலைனாலும் எதையும் சாதித்த மாதிரி எப்போ ஒரு ஆனந்தமாகவும் முழுமையாகவும் இருக்க முடியுது. வீட்டில் உள்ளவங்களையும் முழுமையாக பார்க்க முடியுது. என்னுடைய சந்தோஷத்தை பார்த்துட்டு அவங்களும் வருஷந்தோறும் என்னை அனுப்பி வச்சிருவாங்க.
உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள்.
குடும்பத்தில் எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவ பொண்ணு 12th படிக்கிற, பையன் காலேஜ் படித்து முடிச்சிட்டான். எல்லாருமே இந்த ஒரு சூழ்நிலையில அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. முன்னாடியை விடலாம் ரொம்ப அனுபவசாலி மாதிரி. வேற ஏதோ ஒரு மற்ற குழந்தைங்களுக்கு ஈக்குவல்னு பார்க்கும்போது அவங்களுடைய பார்வை, நடவடிக்கை எல்லாமே ரொம்ப வித்தியாசமா ஒரு அன்புமயமாவே அந்த வீடு அமைஞ்சிருக்கு. எனக்கு நல்லா பிடிக்கும். மேலும் மேலும் வரணும் இந்த யாத்திரைக்கு, எல்லாரும் வரணும், இந்த ஆனந்தத்தை எல்லாரும் உணரணும். இது ஜஸ்ட் ஒரு வார்த்தை தான். இதை விட நீங்க அனுபவிச்சு பார்த்தாதான் அதுல உள்ள ஆழமான ஆனந்தம் தெரியும். ஒவ்வொரு வாலண்டியர்ஸும் ஒவ்வொரு அண்ணன்மாரும் எங்களை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியா அவங்க சாப்பிடுங்க, கட்டாயம் நீங்க சாப்பிடணும், இது உங்களுக்கு தரதில்லை, நாங்க சிவனுக்கே கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க எங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்படி உள்ள மக்கள் இன்னும் இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பூரிப்பா இருக்கும்.
உங்கள் வீட்டில் ஹஸ்பண்டெல்லாம் ஒன்றும் சொல்கிறது இல்லைங்களா?
அவங்க சந்தோஷமா அனுப்பி வைப்பாங்க. இப்போ ஃபோன் பண்ணால் சொல்லுவாங்க, நீ முழுமையாக யாத்திரையில் இரு, எங்களை பற்றி கவலையப்படாத, நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், ஒரு பிரச்சனையே இல்லை, எல்லா சூழ்நிலையுமே நல்லா தான் இருக்குது அப்படி சொல்லுவாங்க. பசங்கள்லாம் அம்மா ஒன்றும் தொந்தரவுப்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கல, எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நல்லாவே இருக்குதும்மா அந்த சூழ்நிலை, நீங்கள் முழுமையாக யாத்திரையிலே இருங்க அப்படி சொல்லுவாங்க.
ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு கிடைச்ச அனுபவம் மற்றவங்களும் இதை உணர்ந்து வரணும். மாலை ஒரு 5 மணி அளவிலே மறுபடியும் புறப்பட்டு பாத யாத்திரையாக செல்வாங்க.
योग योग योगेश्वराय भूत भूत भूतेश्वराय काल काल कालेश्वराय शिव शिव सर्वेश्वराय शम्भो शम्भो महादेवाय। योग योग योगेश्वराय भूत भूत भूतेश्वराय काल काल कालेश्वराय शिव शिव सर्वेश्वराय शम्भो शम्भो महादेवाय। योग योग योगेश्वराय भूत भूत भूतेश्वराय
நமஸ்காரங்கண்ணா. உங்கள் பேர் என்னங்கண்ணா?
என் பேர் வந்து செந்தில்குமார். நான் தேனியிலேருந்து வரேன். இது எனக்கு 10வது ஆண்டு யாத்திரை.
ஓ, வருஷமாக வர்றீங்க.
ஆமாங்கய்யா. இது 7 வருஷம் பாத யாத்திரையாக வந்தோம். இந்த 3 வருஷம் ரத யாத்திரையோடு சேர்ந்து ரத யாத்திரையாக வந்து.
ஸோ இந்த 10 ஆண்டுகளில் பல பல எனக்குள்ள பல பல பரிணாம மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஸோ நிறைய குழப்பம், ஒரு சிந்தனையில் தெளிவில்லாமல், ஒரு முடிவெடுக்கிறதுல ஒரு தடுமாற்றம், இந்த மாதிரி பல சூழ்நிலையில் இருந்தேன். இப்போ இந்த யாத்திரையை ஒவ்வொரு தடவை முடிச்சு முடிச்சு போகிறப்ப எனக்குள்ள பெரிய மாற்றங்களை உணர்றேன். என்னோட ஆன்மீக சிந்தனையாக இருந்தாலும் சரி, சமூக சிந்தனையாக இருந்தாலும் சரி, எதுவும் எனக்குள்ள பெரிய மாற்றத்தை. ஸோ இந்த ரதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதியோகி வீதி உலா, உற்சவ வீதி உலா வர்ற மாதிரி நம்ம இதை வடிவமைச்சிருக்கோம். இதில் ஆதியோகி இருக்காங்க, அவங்க பக்கத்தில் பிள்ளையார் இருக்காங்க, முருகர் இருக்காங்க, நால்வர் பெருமக்கள் இருக்காங்க. சத்குரு வந்து பாத வடிவத்தில் நம்மளுக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. முன்னால் வந்து சப்த ரிஷிகள் 7 பேருமே இருக்காங்க. ரதத்தை சுற்றி 18 சித்தர்களும் இருக்காங்க. இப்போ இது எப்படி இருக்குன்னா, சுசீந்திரத்துலேருந்து ஆதியோகி வெள்ளியங்கிரி நோக்கி வீதி உலாவாக வராரு. அந்த வீதி உலாவில் நாங்கள்லாம் ஒரு 30-40 பேர் வந்து அவரோட சேர்ந்து பூதகணங்களாக அவருடையே வர்ற மாதிரி எங்களுக்குள்ள அளப்பிற்கரிய மகிழ்ச்சி, ஆனந்தம். சிவன் எப்பயுமே வரும்போது பார்த்தீங்கன்னா அவரோட அந்த நந்தி பூதகண பரிவார கொட்டத்தோடு தான் எப்பயுமே வருவார். ஸோ நாங்கள் வர்றது வந்து எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவமாக தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அடியார் பெருமக்கள், மக்கள், இவங்களோட அன்பும் கருணையும் வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஒரு அம்மா பூ கட்டிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு 100 ரூபா 200 ரூபா கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். திடீர்னு கொண்டு வந்து அவங்களோட மாலையை கொண்டு வந்து ஐயாவுக்கு சாத்துங்க அப்படிங்கிறாங்க. ஒரு அம்மா சாதாரணமாக ஒரு சின்ன பெட்டி கடை வச்சுட்டு இருக்கு. அந்த கடையில் இந்த ஐயா அந்த தண்ணி பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இன்னும் நம்ம மக்களோட பக்தி வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க இன்னமும் வந்து அந்த பக்தி பரவச நிலையில தான் இருக்காங்க. நம்ம சரியான முறையில் அவங்களுக்கு வழிகாட்டுதல் தெரியாதனால அதை எப்படி எடுத்துக்கிறதுங்கிறது தெரியாமல் இருக்குது. ஸோ இது நிறைய மக்களுக்கு போய் இன்னும் இந்த பக்தி நிலை வந்து தமிழகமெங்கு பரவி பெருகி சிவன் வந்து தென்னாடுடைய சிவனேன்னு தான் அவருக்கு எப்பயுமே போட்டி. அவர் வந்து அதிகமாக விரும்பினது வந்து தமிழ்நாட்டில் தான். மற்ற யாருக்குமே இல்லாத பெருமை வந்து சிவன் அரசாண்ட பகுதி வந்து தமிழ்நாடு மதுரை தான். வேற எங்கேயும் வந்து அவர் கடவுளாக தான் இருந்திருக்காரு. மக்களுக்காக அரசாண்ட வந்தது இங்கே தான் இருந்திருக்காரு. இந்த 63 திருவிளையாடலும் தமிழ்நாட்டில் தான் பண்ணியிருக்காரு. ஸோ மக்களுக்கு வந்து இது பெரிய வாய்ப்பு. எல்லாரும் இதில் கலந்துக்கிட்டு இந்த சிவனோட அருளை பெறணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
ஆனால் நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்கன்னா?
நான் வந்து பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேங்க.
ஆ, சரி சரி சரி.
இப்போ எனக்கு தொழில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் வர்றோம்.
ஓ,
ஸோ எந்த வித இடையூறும் இல்லாமல் அது பாட்டுக்கு தொழில் அந்த பக்கம் நம்ம விட்டுட்டு வந்தோமா, அதை இப்போ இதில் இருந்தோம்னா முழுமையாக இருந்தோம்னா அதை பற்றி எந்த வித ஒரு தொந்தரவும் இல்லாமல் தொழில் நல்லா நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. இதில் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மகிழ்ச்சி ஆனந்தமாக கொண்டாட்டமாக தான் வந்துக்கிட்டு இருக்குங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க.
Yoga Yoga Yogeshwaraya Bhuta Bhuta Bhuteshwaraya Kala Kala Kaleshwaraya Shiva Shiva Sarveshwaraya Shambho Shambho Mahadevaya. Yoga Yoga Yogeshwaraya Bhuta Bhuta Bhuteshwaraya Kala Kala Kaleshwaraya Shiva Shiva Sarveshwaraya Shambho Shambho Mahadevaya. Yoga Yoga Yogeshwaraya Bhuta Bhuta Bhuteshwaraya Kala Kala Kaleshwaraya Shiva Shiva Sarveshwaraya Shambho Shambho Mahadevaya.
योग योग योगेश्वराय। भूत भूत भूतेश्वराय। काल काल कालेश्वराय। शिव शिव सर्वेश्वराय। शम्भो शम्भो महादेवाय। योग योग योगेश्वराय। भूत भूत भूतेश्वराय। काल काल कालेश्वराय। शिव शिव सर्वेश्वराय। शम्भो शम्भो महादेवाय। योग योग योगेश्वराय।
शिव शिवाय शिव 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 शिवाय शिव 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 शिव।
இரவு ஒரு மண்டபத்தில் இறக்கி வைத்துட்டு அங்கேயே உணவு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க.
சகனாவவத்து சகனௌ புனந்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினா வதீத்தமஸ்து.
மா வித்விஷால் வகைஹி. ஆம் சாந்தி சாந்தி சாந்தி. நம்ம ஊருக்கு சுந்தராபுரத்துக்கு வர்றதை முன்னிட்டு நாங்கள் ஒரு நாள் அவர்களை வரவேற்று ஒத்தைக்கால் மண்டபத்தில் ஒரு மண்டபத்தில் தங்க வச்சு அவர்களுக்கு உணவளித்து சுந்தராபுரம் வாலண்டியர்ஸ் எல்லாம் அவங்க கூடவே ரதத்தை இழுத்துட்டு வந்து செங்கப்ப கோனார் திருமண மண்டபத்தில் இரவு தங்க வச்சு அவர்களை வழியனுப்பி வைக்கிறோம்.